நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழறிஞர்களை பற்றியும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே 4 பேரை பற்றி பார்த்துட்டோம். இப்போ ஐந்தாவதாக யாரை பற்றி பார்க்க போகிறோம்? தேவநேய பாவாணர். சிலபஸில் பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுமில் 11வது பகுதியில் இடம்பெறாரு. அவரை பற்றி என்னெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்பவுமே ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா, எந்த பகுதியில் அதிகமாக கேள்விகள் கேட்பாங்க. தேவநேய பாவாணர் பொறுத்த வரைக்கும் அவருடைய சிறப்பு பெயர்கள் தான் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. வரிசையாக பார்க்கலாம், எந்தெந்த சிறப்பு பேரை அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். முதல்ல EO great 4 2022 கேட்டது, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அடுத்ததாக அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இளங்குமரனாரும் தேவநேய பாவாணரோடு தொடர்புடையவர். இவரை தான் நம்ம செந்தமிழ் அந்தணர்னு சொல்லுவோம். என்ன தொடர்பு அப்படின்னா, திருச்சியில் அல்லூர் அப்படிங்கிற இடத்துல இவர் வந்து பாவாணர் பேரில் ஒரு நூலகம் தொடங்கியிருப்பார். பாவாணர் நூலகம் அப்படிங்கிற ஒரு நூலகத்தை தொடங்கியிருப்பார். திருவள்ளுவர் தவச்சாலையும் வச்சுருப்பார் இளங்குமரனார். அதனால் இவரோட தொடர்புடையவர் தான் அந்த இளங்குமரனார். அடுத்து 2022 EO great 3, அதில் ஒரு கூற்று தொடர்பான கேள்வி, 3 கூற்று கொடுத்துருக்காங்க. முதல்ல தேவநேய பாவாணர்னு கொடுத்து அவரை பற்றி 3 கூற்றுகளாக கொடுத்துருக்காங்க. மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படுறார், சரி. செந்தமிழ் பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர், அதுவும் சரி. இந்த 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 இதோட ஆண்டு கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். 8/5/1974. ஸோ இதுதான் அவர் பதவியேற்றிருப்பார். மூன்றாவது பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது தவறு. ஏன்னா பள்ளி பறவைகள் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் தான் எழுதியிருப்பார். பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் பள்ளி பறவைகள் நூலை எழுதியிருப்பார். அப்போது முதல் ரெண்டும் சரி, 1 2ங்கிறது தான் சரி, ஆப்ஷன் டி. அடுத்ததாக ரிசர்ச் அசிஸ்டன்ட் 2023 நடந்த எக்ஸாமில் கேட்டது, கூற்று காரணம் சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. கூற்று முதல்ல என்ன அப்படின்னா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் தேவநேய பாவாணர். அப்போ கூற்று சரி. அடுத்ததாக இப்போ ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கூற்று சரின்னு இதில் இருக்குது, இது ரெண்டும் சரின்னு இருக்குது. கூற்று தவறுன்னு கொடுத்துருக்காங்க, இதை எலிமினேட் பண்ணிடலாம். கூற்று காரணம் இரண்டும் தவறுன்னு கொடுத்துருக்கான், இதை எலிமினேட் பண்ணலாம். 1 2 சரியாக இருக்கணும், இல்லை இது மட்டும் சரியாக இருக்கணும். ஏன்னா மொழி ஞாயிறு நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறதுனால தேவநேய பாவாணர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர். தமிழ் மொழியில் பயங்கரமாக மொழி ஆராய்ச்சி பண்ணதுனால அவரை மொழி ஞாயிறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கூற்று காரணம் இரண்டும் சரிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக மொழி ஞாயிறு அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்திருக்கோம். தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படுறார். அப்போது மொழி ஞாயிறுங்கிறதான் விடையாக வரணும். அப்போ கேள்வி எப்படி கேட்போம்? தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு நம்ம கேட்போம். அடுத்ததாக 2023 நடந்த ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஷின், கூற்று கேள்விகள் 3 கூற்று கொடுத்துருக்காங்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொன்மை, இதை ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது தனித்தமிழுக்கு வித்திட்டவர். மூன்றாவது மொழி ஞாயிறு அப்படிங்கிறது மறைமலை அடிகள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முதல்ல தொன்மையை உலகறிய செய்தவர் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் கிடையாது, தவறு. பழைய 8th புக்கில் தேவநேயர் பாவாணர் பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். ஏன்னா அவர் தான் வடமொழியை விட தமிழ்மொழி தனி குடும்பத்தை சேர்ந்தது, அது ரொம்ப பழமையானது அப்படின்னு சொன்னவர். திராவிட மொழிகளோட ஒப்பிலக்கணம் மூலமாக உலகத்துக்கே தமிழ் மொழியோட தொன்மையை சொன்னவர். அப்போ தமிழ் காலத்தை ரொம்ப தொன்மையானது அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்தினவர் கால்டுவெல். ரெண்டாவது அந்த பாயிண்டில் முதல்ல கால்டுவெல்லை பற்றி சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தனித்தமிழுக்கு விட்டுத்திட்டவர் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ரெண்டாவது லைனில். அதுவும் சரி. அப்போ அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தமிழை தழைக்க செய்தது யார் அப்படின்னா அதுதான் மறைமலை அடிகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நாலாவது தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தான் நம்ம தேவநேய பாவாணர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது ரெண்டாவது இது மட்டும்தான் ரைட்டு. ஏன்னா மொழி ஞாயிறுங்கிறது யார்? தேவநேய பாவாணர். அப்போ நான் மூணாவது இதுவும் தவறு. அப்போ மொதல் தவறு, மூணாவது தவறு, ரெண்டு மட்டும் சரி. கூற்று ரெண்டு மட்டும் சரி, ஆப்ஷன் பி. அடுத்ததாக இப்போ செந்தமிழ் ஞாயிறு முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக அடுத்த சிறப்பு பேர், அவருடைய சிறப்பு பேர் என்னென்னா, சாரி மொழி ஞாயிறு முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது பேர் செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? அதுவும் தேவநேய பாவாணர். ரெண்டு வகை, ரெண்டு ஞாயிறு, ஒன்று செந்தமிழ், இன்னொன்று என்னது? மொழி. அப்போ ரெண்டு ஞாயிறு ஞாபகம் வச்சுக்கலாம். செந்தமிழ் மொழியான ஞாயிறு அவர் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக 2018 குரூப் 4ல் கேட்ட கொஷின், தேவநேய பாவாணருடைய சிறப்புகளில் பொருந்தாது என்னன்னு கேட்டிருக்காங்க. அவருடைய சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. தேவநேய பாவாணருடைய சிறப்பு பெயர்கள் வந்து 174. அது 174 இருந்தாலும் புத்தகத்தில் ஒரு 6-7 பேர்கள் கொடுத்துருப்பாங்க. என்னெல்லாம் அப்படின்னா செந்தமிழ் ஞாயிறு ப்ளஸ் மொழி ஞாயிறு, அதே மாதிரி செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், வேற என்ன தமிழ் பெருங்காவலர், இதெல்லாம் அவருடைய பேர் தான். இப்போ இந்த பேரே வந்து கொஞ்சம் அவருடைய பேர் தான், ஆனால் அது தவறு. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய செம்மல்னு கொடுத்துருக்காங்க. இலக்கிய செம்மல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவருடைய பேர் என்ன அப்படின்னா இலக்கிய பெட்டகம்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குது. இலக்கிய பெட்டகம்னு ஒரு பேர் இருக்குது. இது இந்த செம்மல்ங்கிறது இலக்கண செம்மல் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இலக்கண செம்மல். அவருடைய சிறப்பு பெயர்களை இலக்கிய பெட்டகமும் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, இலக்கண செம்மல்னு ஒரு பேர் இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த இலக்கியங்கிறதுல இலக்கியம் எடுத்துகிட்டு செம்மல்ங்கிறதுல செம்மல், இலக்கண செம்மல்ல செம்மல் எடுத்து இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பேராக கொடுத்துருக்காங்க. அது தவறு. ஸோ இதுதான் அவருடைய பேர். என்னது? செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், இலக்கண செம்மல், அடுத்து இலக்கிய பெட்டகம். இன்னொரு சிறப்பு பேர் என்ன அப்படின்னா தனித்தமிழ் ஊற்று. தனித்தமிழ் ஊற்று. ஸோ இதெல்லாம் அவருடைய முக்கியமான சிறப்பு பேர்கள். 174 பேர்கள், எத்தனை பேர்கள்னு கேட்கலாம். 174 பேர்கள் இருக்குது. அந்த 174ல் புத்தகத்தில் கொடுத்துருக்க பேர்கள் இதுதான். இந்த செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், தனித்தமிழ் ஊற்று, இலக்கண செம்மல், இலக்கிய பெட்டகம். அப்போ இதையே நம்ம கண்டிப்பாக தவறாமல் 174ஐயும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. 174 இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது இந்த பெயர்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். அவருடைய சிறப்பு பெயர்களுக்கு அப்புறமா ரெண்டாவது முக்கியமாக என்னென்னா அவருடைய கூற்று தொடர்பான கேள்வி கேட்டிருக்காங்க. 2017 எக்ஸாமில் கேட்ட கொஷின்.
16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என்று கூறியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இது வந்து தமிழ் மொழி செவ்வியல் தன்மை, எத்தனை செவ்வியல் தன்மைகள் இருக்கும் அப்படின்னா தமிழுக்கு 16 செவ்வியல் தன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார் பாவாணர். இது உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற இடத்துல அவர் சொல்லியிருப்பார். தமிழ் மொழி வந்து உயர்தனி செம்மொழி. தமிழை ஏன் செம்மொழி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு 16 செவ்வியல் தன்மைகள் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். இதே மாதிரி இன்னொரு விஷயம் இதோட சேர்த்து படிச்சுக்கணும். 11 செவ்வியல் தன்மைகள் கொண்டது தமிழ்னு ஒரு ஆள் சொல்லியிருப்பார். அது யார் ஞாபகப்படுத்தி பாருங்கள், முஸ்தபா அப்படிங்கிற ஒரு தமிழறிஞர். அப்போ 16ன்னு சொன்னது பாவாணர், 11ன்னு சொன்னது முஸ்தபா அப்படிங்கிற தமிழறிஞர். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் 16ல் கேட்டது 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார் தேவநேய பாவாணர். அதே மாதிரி மறுபடி கேட்டிருக்காங்க பாருங்க இன்னொரு எக்ஸாமில் 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழின்னு கூறியவர் யாருன்னு கேட்பாங்க, பாவாணர். அடுத்ததாக இது அவர் சொன்ன விஷயந்தான், அவராக சொன்னது 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது தான் தமிழ் மொழி அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பார் என்னென்னா, தமிழ் மொழி அவரோட கூற்றில் ஒன்று தான், தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அப்போ மற்ற பிற மொழி பிற வார்த்தைகளை யூஸ் பண்ணால் கூட அவர் வந்து கோவப்படுவார். அப்படி தான் நம்ம இந்த மன்னிப்புங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப பார்த்துருப்போம். ஒருத்தர் வந்து அவர் மேலே இடிச்சிட்டு மன்னிப்பு கேட்டதுக்கு அவர் மேலே கோவப்படாமல் என்ன சொல்லியிருப்பார், மன்னிப்புன்னு சொல்லக்கூடாது, அது வந்து உருது மொழிச்சொல், பொறுத்து கொள்க அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி பாடம் எடுத்திருப்பார். அது வந்து அது அப்புறம் தமிழ் மொழியிலே பேசணுங்கிறதுக்காக அவருடைய மூச்சாகவே கொண்டவர். அதனால் இது அவருடைய கூற்று அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். வடமொழியோட வல்லாண்மையிலிருந்து தமிழ் மொழியை மீட்கிறதுக்காண்டி தான் இறைவன் யாரை உருவாக்கியிருக்காரு, தேவநேய பாவாணரை உருவாக்கியிருக்காரு. இது யார் சொன்னது அப்படின்னா தேவநேய பாவாணரே சொன்னது தான். அடுத்து ரொம்ப அவருடைய ஃபேமஸான கூற்று என்ன அப்படின்னா 2016 குரூப் 4ல் கேட்டது, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அதோட மானமும் உண்டு. நான் வறுமையில் தான் இருக்கேன், ஆனால் எனக்கு குழந்தை குட்டிகள் இருக்குது, வறுமையாக தான் இருக்கேன், ஆனாலும் என் தன்மானத்தை விட்டு செய்யக்கூடிய வேலைகளை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பார். சொல்லிவிட்டு அந்த வேலையை விட்டுருப்பார். அவருடைய தன்மானத்துக்கு இழுக்கு வரக்கூடிய இடத்துல அந்த வேலையை விட்டுருப்பார். ஸோ அதுதான் சொன்னது, அதுதான் அவருடைய கூற்றுல முக்கியமான கூற்று. அடுத்து இன்னொரு கூற்று 2018 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, மன்னிப்புங்கிறது எம்மொழி சொல். அதான் நான் அந்த கதை சொன்னேன்ல, ஒருத்தர் வந்து இவர் பால் வாங்கிட்டு திரும்பும்போது ஒரு மிதிவண்டிக்காரர் வந்து அவர் மேலே ஏற்றிடுவார். அப்போ மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அது தமிழ் மொழி சொல் கிடையாது, அது உருது மொழி சொல் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து கான்ட்ரவர்சியான டாபிக். இதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. இருந்தாலும் நமக்கு தேவை புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, இதில் வந்து உருதுன்னு போட்டால் தான் மார்க் கொடுப்பாங்க. ஸோ அது தமிழ் மொழின்னு சொன்னாலோ மலையாளம்னு சொன்னாலோ தெலுங்குன்னு சொன்னாலோ மார்க் கொடுக்க மாட்டாங்க.
அடுத்ததாக அவருடைய ஆண்டுகள், முக்கியமான தினங்கள், 4 ஆண்டுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். 2017 குரூப் 2A எக்ஸாமில் கேட்டது. பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு மே மாதம் 8ஆம் தேதி 1974. ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், ரொம்ப முக்கியமான நாள். அதே மாதிரி அடுத்து மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எப்போ நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. 1981. உலகத்தமிழ் மாநாடுங்கிற டாப்பிக்கை வந்து தனியாக படிச்சுக்கணும். இருந்தாலும் பாவாணரோட இது ஏன் தொடர்புடையது அப்படின்னா அவர் அந்த மாநாட்டில் பேசியிருப்பார். ஸோ இது எத்தனாவது மாநாடு அப்படின்னா ஐந்தாவது மாநாடு. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கே நடந்ததுன்னு கேட்பாங்க, மதுரையில் நடந்தது. அதே மாதிரி இந்த மாநாட்டை தலைமை தாங்கினவர் யார் அப்படின்னா எம்ஜிஆர். எம்ஜிஆர் தலைமையில் தான் இந்த மாநாடு நடந்திருக்கும். அடுத்ததாக 2022 EO great 3 இதில் கேட்டிருக்காங்க. அதே தான் 1981 தான் முதல் உலகத்தமிழ் மாநாடு நடந்தது. முதல் உலகத்தமிழ் மாநாடுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. 1981 நடந்தது மாநாடு வந்து ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு. சின்ன மிஸ்டேக்கில் கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு. அந்த மாநாட்டில் இவர் என்ன தலைப்பில் பேசினார் அப்படின்னா மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் யார் பேசினா? தேவநேய பாவாணர். இல்லைனா இதை கேள்வியாக கொடுக்கலாம். 1981ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டில் தேவநேய பாவாணர் பேசிய தலைப்பு என்னன்னு கேட்கலாம். மாந்தன் தோற்றமும் தமிழன் மரபும் அப்படிங்கிறது. ஸோ இப்படி கேட்கலாம். அதே மாதிரி இது எத்தனாவது உலகத்தமிழ் மாநாடு அப்படின்னு கேட்கலாம். இல்லை தேவநேய பாவாணர் எத்தனாவது உலகத்தமிழ் மாநாட்டில் பேசினார் அப்படின்னு கேட்கலாம். இல்லை தேவநேய பாவாணர் பேசிய உலகத்தமிழ் மாநாட்டை தலைமை வைத்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். எம்ஜிஆர். அந்த மாநாடு எங்கே நடந்ததுன்னு கேட்கலாம். தேவநேய பாவாணர் பேசிய மாநாடு நடைபெற்றது எங்கே அப்படின்னா மதுரையில் நடைபெற்றது. அடுத்து பாவாணருடைய நூல்கள் தொடர்பான செய்திகள். 2018 குரூப் 2 தேவநேய பாவாணர் மொத்தம் எத்தனை நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னா 43. அதே மாதிரி இன்னொரு நம்பர் ரொம்ப முக்கியமான நம்பர் 174 அவருடைய சிறப்பு பெயர்கள். 43ங்கிறது அவருடைய நூல், 174ங்கிறது அவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்ததாக இந்த பக்கமாக பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்க எப்பவுமே நூல்கள் ஆசிரியர்கள் கொடுப்பாங்க. அப்படி இந்த பக்கம் 4 ஆசிரியர்களும் இந்த பக்கம் 4 நூல்களும் கொடுத்துருக்காங்க. முதல்ல திருவி கல்யாண சுந்தரனார், உரிமை வேட்டல். அவர் வந்து இந்த பொது உடைமை கருத்துக்களை பேசுவார். அதில் தான் உரிமை வேட்டல் அப்படிங்கிறது அவருடைய நூல். உவேசா என் சரிதம் அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். என் சரித்திரம், என் புக்கில் என் சரிதம்னு கொடுத்துருப்பாங்க. அது என் சரித்திரம் அப்படிங்கிறது தான் சரியானதும் கூட. நம்ம வந்து என் கதை அப்படின்னு நாமக்கல் கவிஞராக எடுத்திருப்பார். நான் பழைய இதில் வந்து நாமக்கல் கவிஞர் நூல் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்படி இல்லை, என் சரிதம் அப்படிங்கிறது இவருடைய நூல் தான். என் சரித்திரம்னு கொடுத்துருக்கதும் அதை நம்ம எடுத்துக்கலாம் உவேசாவோடதுன்னு. புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா என் சரிதம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி அப்படிங்கிற ஒரு நாடகத்தை எழுதியிருப்பார், நடிச்சிருக்கவும் செய்திருப்பார். அதில் தேவநேய பாவாணருடைய நூல்களில் ஒன்று தான் இந்த மண்ணிலே விண். மண்ணிலே விண் அப்படிங்கிறது அவருடைய நூல். அப்போ பார்த்தோம் அப்படின்னா திருவிக்க உரிமை வேட்டல் 3, உவேசா என் சரித்திரம் 1, அப்போ 3 1ன்னு வந்திருக்கா. பரிதிமாற் கலைஞர் என்னது? ரூபாவதி. தேவநேய பாவாணர் விண்ணிலே மண். 31 42 ஏங்கிறது தான் ஆன்சர். அதை நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். EO great 3 2019 கேட்டிருக்காங்க. தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. தேவநேய பாவாணர். ஸோ இதான் பாவாணரை பற்றி கேட்ட மிக முக்கியமான கேள்விகள். இன்னும் சொல்லப்போனால் பாவாணருக்கு அதிக முக்கியத்துவம் அவருடைய சிறப்பு பேர்களில் தான் கொடுத்துருக்காங்க. சிறப்பு பேர்களுக்கு அடுத்தபடியாக என்ன கேட்டிருக்காங்க, அவருடைய கூற்று தொடர்பாக என்ன ஒரு நாலு டைலாக்கு, அதில் என்னதெல்லாம் ஒன்று, 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது ஒன்று, ரெண்டாவது வந்து வடமொழியிலேருந்து வடமொழியில் மீட்கிறதுக்காக இது பண்ணார், வறுமை மனைவி மக்கள் உண்டு மூணாவது, நாலாவது மன்னிப்பு. ஸோ இந்த 4 கூற்று. அதே மாதிரி இப்போ சிறப்பு பெயர்கள்னு பார்த்துக்கிட்டாலும் ஒரு 2 3 ஒரு 7 8 சிறப்பு பெயர்கள் இருக்குது, அது முக்கியம். அதுலேயே மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து முக்கியமான ஆண்டு அப்படின்னா ஒன்று வந்து அந்த பிறப்பியல் அகரமுது திட்ட இயக்குனராக பணியாற்றுறது 74. அடுத்து 81ல் மதுரையில் மாநாடு, அந்த மாநாடு வந்து 5வது உலகத்தமிழ் மாநாடு. அந்த 2 ஆண்டை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து 2 நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும், 43 174 அவருடைய சிறப்பு பெயர். அடுத்ததாக அவருடைய தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த 8th உள்ள பாடத்தில் இந்த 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 லைன் எல்லாமே வரிசையாக கொடுத்துருப்பாங்க. தமிழோட தொன்மையை ஒரு உலகறி செய்தவர், தனித்தமிழ் வித்திட்டவர், அதே மாதிரி பாவாணரை பற்றியும் மறைமலை அடிகளை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கேள்விகள் இதுதான் பாவாணரை பற்றிய முக்கியமான கேள்விகள். அடுத்த வீடியோவில் இன்னொரு அறிஞரை பற்றி பார்க்கலாம். நன்றி.